இது வந்து பாப்கார்ன் டப்புங்க. ஆக்சுவலாக இது வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் அவுன்ஸ், இது வந்து செவன்ட்டி ஃபைவ் அவுன்ஸ். இதோட கெப்பாசிட்டி எப்படி இருக்கும்னா ஃபிஃப்டி கிராம் இருக்கும். இதோட கெப்பாசிட்டி வந்து ஹண்ட்ரட் கிராம். லியோ படத்துக்கு இந்த மாதிரி படத்துக்குலாம் படம் பேர் போட்டு கூட அடிச்சு கொடுத்தோம். அந்த மாதிரி தேட்டர் பேர் போட்டு அடிச்சு கொடுக்கலாம், அடிச்சு கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்கொயரில் கம்பேர் பண்ணும் போதுல இதோட வேஸ்டேஜ் கம்மி, பார்க்கவும் ப்ரீமியமாக இருக்கும். தேட்டருக்குள்ள நீங்கள் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக கேரி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஸ்கொயர் பாக்ஸை பார்க்கும்போது என்ன ஆகணும், உங்களுக்கு பேஸ்டிங் கம்ப்ளைண்ட் பாட்டமோ சைடோ ஏதாவது கம்ப்ளைண்ட் வரலாம். நம்ம டப்பை பொறுத்தவரை அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்காது. இது வந்து நார்மல் ஸ்கொயர் பாப்கார்ன் டப்பு. பார்ட்டி வந்து இந்த மாதிரி வேணும்னாங்க, கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறக்காண்டி கையை உள்ள விட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கணும்னாங்க. அதனால இதில் பண்ணிருக்கோம். இதே ஃபுட் கிரேட் மெட்டீரியல் ஆக்சுவலாக இது. இந்த மெட்டீரியல் வந்து எப்படின்னா ஃபுட்டு கூட ரியாக்ட் ஆகாது. ஓரளவுக்கு ஹீட்டோ ஓரளவுக்கு கூலிங்கோ அந்த மாதிரி வந்து ஃபுட்டு கூட எந்த விதத்துலையும் கம்ப ரியாக்டிவ் ஆகாது. அதுக்காண்டி பார்ட்டி இந்த மெட்டீரியல் கேட்டிருக்காங்க, இந்த மெட்டீரியல் பண்ணி கொடுத்துரும். இந்த மாடல் பேர் கிளம்ஷல். நார்மல் பர்கர் பாக்ஸ் இல்லாமல் கிளம்ஷல் சொல்லி இப்போ இந்த மாடல் நல்லா மார்க்கெட்டில் மூவ் ஆகிட்டு இருக்கு. இது எப்படின்னா இது ஃபுட் கிரேட்லையும் பண்ணுறோம். இது வந்து மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது என்னன்னா பார்க்கவே நல்லா ப்ரீமியமாக இருக்கும். பார்ட்டி கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட்ல லாக் இருக்கனால உள்ள இருக்க ப்ராடக்ட் வந்து வெளியே கொட்டாது, உள்ள இருக்க ப்ராடக்ட் வந்து மேலே இருக்க பெட்டி மேலே ஒட்டாது. அந்த மாதிரி ஃபெசிலிட்டி பாக்ஸில் இருக்குது. இந்த ரெண்டு ஹோல்ஸ் இருக்குன்னா ஒரு இதில் மைனஸும் ஒரு இதில் வந்து சாஸும் டிப் பண்ணிக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மைனஸ், அப்புறம் சமோசா, எந்தெந்த ஐட்டம் நீங்கள் சாஸ்லேயோ மைனஸ்லேயோ டிப் பண்ணி சாப்பிட்றீங்களோ அந்தந்த இதுக்கெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. நார்மல் சமோசாவோ ஒரு ப்ரௌனியோ எந்தெந்த ஐட்டம்லாம் நீங்கள் சாஸோ மைனஸோ இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கு வாங்குறதுக்கு வந்து இந்த ஐட்டம் அதிகமாக வாங்குறாங்க. இந்த இது வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இதுலையுமே நாங்கள் தேட்டர் பேர் போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே ஈவன் தோ தௌசண்ட்லேருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.